நடிகரும் கராத்தே மாஸ்டருமான shihan hussaini தனது ஃபேஸ்புக் பக்கத்தில் நேற்று காலை 6 மணிக்கு ஒரு பதிவு பதிவிட்டிருந்தார். அந்த பதிவே இறுதியாக பதிவாக பார்க்கப்படுகிறது. இன்று 22வது நாள். ஐசியூவில் நான் 3வது நாளாக இருக்கிறேன். எனது இரத்தத்தின் அளவுகள் எல்லாம் குறைந்து விட்டன. எனக்கு 27 ஊசிகளும் 26 மருந்துகளும் கொடுக்கப்பட்டன. மனித உடல் என்பது வியப்புக்குரியது. தந்தி டிவியில் பவன் கல்யாணின் நேர்காணலை பார்த்தேன். எனது மாணவர்களுடன் ஆன்லைனில் கலந்துரையாடினேன். இரவு உணவிற்காக சிக்கன் பிரியாணி சாப்பிட்டேன். எனது மாணவர்களான கம்னா மற்றும் மஹிமா ஆகியோர் மூலம் சில முக்கிய வேலைகளை முடித்தேன். இரவு பணியில் இருந்த மருத்துவரும் அவ்வப்போது என்னை பார்த்துவிட்டு சென்றார்கள். இரவு தூக்க மாத்திரையை இல்லாமல் தூங்க சென்றேன். ஐசியூவில் நான் சிகிச்சைக்காக இருப்பது நாளைக்குத்தான் கடைசி நாள் என தெரிவித்திருக்கிறார். இத்தனை சிகிச்சை மேற்கொண்டும் இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட hussaini நள்ளிரவு 1:45 மணிக்கு உயிரிழந்திருக்கிறார். அவருடைய இறப்பால் அதிர்ச்சியடைந்த திரைத்துறையினரும் கராத்தே பள்ளி வில்வித்தை பள்ளி மாணவர்களும் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். ஹுசைனியின் உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக அவருடைய பெசன்ட் நகர் வீட்டில் வைக்கப்பட்டிருக்கிறது. இன்று மாலை 6 மணிக்கு மேல் ஹுசைனின் சொந்த ஊரான மதுரைக்கு கொண்டு செல்லப்படுகிறது. அங்கு அவருக்கு இறுதி சடங்குகள் நடத்தப்பட உள்ளது. தனது உடல் உறுப்புகளை தானம் செய்ய hussaini விரும்பினார். ஆனால் அவருடைய உடல் உறுப்புகள் எல்லாம் மோசமாக பாதிக்கப்பட்டதால் அவற்றை தானமாக கொடுக்க முடியாது என மருத்துவர்கள் தெரிவித்துவிட்டனர். மதுரையை பூர்வீகமாக கொண்ட ஹுசைன் கராத்தே மாஸ்டராக பல நடிகர்களுக்கும் பல மாணவர்களுக்கும் பயிற்சி அளித்திருக்கிறார். அதேபோல் திரைப்படத்திலும் நடித்திருக்கிறார். புன்னகை மன்னன் என்ற திரைப்படத்தின் மூலமாகத்தான் சினிமாவில் அறிமுகமானார். அதற்கு பிறகு வேலைக்காரன், மூங்கில் கோட்டை, பத்ரி, காத்துவாக்குல இரண்டு காதல் உள்பட பல படங்களில் நடித்திருக்கிறார். ஹுசைனியின் கடைசி ஆசையாக நடிகர் vijay தமிழ்நாட்டில் ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு வில்வித்தை வீரரை உருவாக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். அதேபோல் தன்னுடைய மாணவர்கள் தமிழ்நாடு சார்பாக ஒலிம்பிக் நிகழ்ச்சியில் பங்கு பெற்று வெற்றி பெற வேண்டும் என்பது அவருடைய ஆசை என்பதும், முறையாக விளையாட்டு அரங்கம் வேண்டும் என்று விளையாட்டுத்துறை அமைச்சரும் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலினுக்கு வேண்டுகோளும் விடுத்திருக்கின்றார்.